விருச்சிக ராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இவங்க வாழ்க்கையில் பெரிய அளவிலான துன்பமும் கஷ்டம்தான் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. விருச்சிக ராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான், புதுசாக ஒரு பிரச்சனை வந்திருக்கும். விருச்சிக ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளை இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை உன் கூட கூட்டிக்கிட்டு போயிருந்தான் பெரும்பாலான விருச்சிக ராசி நேயர்களுடைய புலம்பலாக இருக்குது. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழணுங்கிற எண்ணமே சுத்தமாக போயிருச்சு. இவங்க உங்கள் மனசில் அதிகமாக கவலையும் துன்பம் தான் வந்து அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை அனைத்துமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்தி அந்த அவமானங்களை தன்னைத்தானே உயர்த்தி கொள்ள நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்கள் கூட இருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையை உண்டு வெட்டி உண்டு இருக்கிறவங்க தான் வந்து விருச்சிக ராசிக்காரங்க. மற்றவங்களை நம்பி என்றைக்குமே நீங்கள் இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகு அளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. தன்கிட்ட என்ன இருந்தாலுமே எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. மற்ற ராசிக்காரங்களை மாதிரி சொல்லி காட்ட மாட்டாங்க, நான் வந்து அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் அப்படின்னு. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. நீங்கள் குறிப்பாக இரக்க குணம் படைத்தவர்கள் பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்க. இந்த இரக்க குணம் தான் உங்களை மற்ற ராசிக்காரங்களை விட வேறுபடுத்தி காட்டுது. விருச்சிக ராசிக்காரங்க கஷ்டத்தை மறைச்சிக்கிட்டு வாழ்கிறாங்க. ஆனால் மற்றவங்க நீங்கள் ஏதோ வந்து சந்தோஷத்தில் லட்சாதிபதியாக இருக்கிறீங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க பெரும்பாலான கூட இருக்கிற நபர்கள். விருச்சிக ராசிக்காரங்க எல்லா இடத்துலையுமே நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது வந்து தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் வந்து பஞ்சாயத்துக்கு கூட்டு போகிறார் அப்படின்னா நீங்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த பக்கம் நியாயம் இருக்குதோ அப்படின்னு பார்த்துட்டு அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மைக்கு மட்டும்தான் நீங்கள் எப்பவுமே வந்து கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் செய்ய மாட்டீங்க. இதனால தான் உங்களுக்கு நிறைய துன்பங்கள் வந்துக்கிட்டு இருக்குது. எல்லாருமே வந்து பணத்தை மறைச்சி வைக்கிற இந்த காலத்தில் விருச்சிக ராசிக்காரங்க எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிட்டு இருக்கீங்க. அப்படி நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த நாள் வந்து நிம்மதியாக தூக்கமே வரும். உங்களுக்கு பணம் வரதும் தெரியாது போகிறதும் தெரியாது. இப்போ உங்ககிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் உடனே வந்து மற்றவங்களுக்காக வந்து எடுத்து செலவு பண்ணிடுவீங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு செலவு பண்ணுறதை பார்த்து ஆண்டவன் உங்களுக்கு நிறைய கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் வந்து நிலையாக நிற்க மாட்டேங்குது. பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது பெரும்பாலான விருச்சிக ராசிக்காரங்க தான் இந்த மாதிரி செலவு பண்ணிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா பணத்தை சேமித்து பழகுங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நீங்கிரும். பிப்ரவரி தொடக்கத்திலிருந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறதுனால உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள், ராஜயோகம் எல்லாமே வந்து வரப்போகுது. குரு பார்க்க கோடி நன்மை. குருவோட வக்ர நிவர்த்தியால் விருச்சிகராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட மலையில் நனைய போகிறீங்க. அது என்ன சாமி கேட்குறதுக்கு நல்லா இருக்குது, கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு தானே கேட்குறீங்க. இதை தொடர்ந்து நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த குருவோட வக்ர நிவர்த்தியால் உங்களுக்கு சமூகத்தில் நல்ல நட்பு வரக்கூடியதில் கிடைக்கும். விருச்சிகராசிக்காரங்க எந்த இடத்துக்கு போனாலும் அங்கே இருக்கிறவங்க கூட நட்பாக மாறிடுவாங்க. பேச்சு திறமையால் எல்லாருமே வந்து தன்வயப்படுத்திடுவாங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வரக்கூடிய நாட்களில் விருச்சிகராசிக்காரங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்ட நண்பர்கள் எல்லாமே வந்து மனம் மாறி என்னை மன்னிச்சிருன்னு உங்கள் முன்னாடி வந்து நிற்க போகிறாங்க. கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் கிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து தராமல் ஏமாற்றிட்டு இருந்த நபர்கள் கடனை வந்து விரைவில் தரப்போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக வந்து முன்னேற்றம் அடைய போகுது. சிலருக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் விரைவில் கிடைக்கும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு வருஷமாக நடந்திருக்காது. வரக்கூடிய நாட்களில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி சுப நிகழ்ச்சி எல்லாமே வந்து நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக வந்து தொழில் தொடங்கலான்னு முயற்சி பண்ணுவீங்க. உங்களுடைய முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் விரைவில் கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஆண்களோ அல்லது பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். சேமிப்பு அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் அதிகமாக இருக்க போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. எல்லா விஷயத்தையுமே முடிஞ்ச அளவுக்கு வந்து ரகசியமாக வச்சு பழகுங்க. யார்கிட்டையுமே வந்து எதையுமே ஓப்பனாக சொல்லாதீங்க. நீங்கள் எல்லாருமே வந்து நல்லவங்க அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் வந்து நீங்கள் உங்களை முன்னாடி விட்டு பின்னாடி பேசக்கூடிய நபர்கள் உங்கள் கூடயே நிறைய பேர் இருக்கிறதுனால உங்களுடைய ரகசியத்தை வந்து எதையுமே சொல்லாதீங்க. அது வந்து பணம் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், ஒரு தொழில் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், ஃபேமிலி பிரச்சனை எதையுமே வந்து யார்ட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. எதாக இருந்தாலுமே உங்களுடைய வீட்டுக்குள்ளே இருக்கிற பர்சன், அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும் நீங்கள் அதை ஷேர் பண்ணி பழகுங்க. வரக்கூடிய நாட்களில் இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தியால் உங்கள் வருமானம் அதிகரிக்க போது செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பணவரவு தாராளமாக கிடைக்கும். நினச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான மாற்றத்தை கண்டிப்பாக அமையும். உயர் பதவிகள் கிடைக்கும், மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும், வருமானம் அதிகரிக்கும். குரு பார்க்க கோடி நன்மைன்னு எல்லாருக்குமே தெரியும். குருவோட பார்வை டைரெக்டாக இருக்கிறதுனால வேலை தகுதிக்கு ஏற்ப நல்ல ஒரு வேலை கிடைக்கும். ரொம்ப நாட்களாக வந்து வேலை ட்ரை பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஜாப்பே அமையாது. நான் படித்த ப்ரொஃபஷனில் மட்டும்தான் நான் போவேன், நான் வேறு எந்தக்குமே போக மாட்டேன் அப்படின்னு ஒருத்தர் ஒரு சில பேர் இருப்பாங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா நான் போனால் கவர்மெண்ட் எக்ஸாம் மட்டும்தான் போவேன், இல்லைன்னா நான் போகவே மாட்டேன், எத்தனை அட்டம்ப்ட் வந்தாலும் சரி, ஏற்கனவே நாலு அட்டம்ப்ட் போட்டேன், இன்னொரு அட்டம்ப்ட் என்னாலும் சரி வந்த குரூப் ஃபோரில் நான் அடிச்சாகணும் வேலை அப்படிங்கிறக்காக வந்து ஒரு ஒரு வெறியோடு இருக்கிற நபர்களும் பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்க.
வேலை வேலை அதுக்கப்புறம் கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருந்த உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் சாதகமாக தீர்ப்பு கிடைக்கும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக அமையும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலில் நல்ல முயற்சி உங்களுக்கு வெற்றியாக மாறும். சனி பகவான் பார்வை உங்களுக்கு இருக்கிறதுனால வருமானம் பல வழிகளில் வரும். தொழில் லாபம் சற்று அதிகமாக கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். கேதுவால் உங்களுக்கு செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக தொல்லை கொடுத்த நபர்கள் நீ அந்த பிரச்சனைங்கிறது இருக்காது. நன்றாக வேலை செய்தவர்களுக்கு என்னப்பா நான் இந்த கம்பெனியில் பத்து வருஷமாக இருக்கேன், ஒரு சம்பளம் சேர்த்து தர மாட்டேறாங்க, ஒரு ஹைக் கொடுக்க மாட்டேறாங்க, வேறு ப்ரொமோஷன் மாற்றி கொடுக்க மாட்டேறாங்க, நாங்கள் வந்து வேறு கம்பெனிக்கு போகலாம் அப்படின்னு நிறைய பேர் மைண்ட் செட்டில் இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு இனி உயர்வு எல்லாமே கிடைக்க போகுது. இனி தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் உயர்வு எதிர்பார்த்த பதவி பொறுப்புகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல லாபம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் சனி பெயர்ச்சி ஆரம்பிக்குது. மார்ச் இருபத்தொன்னாம் தேதி சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் ஒரு ஆறு மாதம் கழித்து மீண்டும் கும்பத்திற்கே வரப்போகிறார். இதன் மூலமாக விருச்சிக ராசிக்கு ஏதாவது சனி பெயர்ச்சி மூலமாக ஏதாவது ஆபத்து வருமா அப்படின்னு நிறைய பேர் பயந்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கும் சனி பெயர்ச்சிக்கும் சம்மந்தமே கிடையாது. சனி பெயர்ச்சி வந்தாலும் உங்களை எதுவும் பண்ண மாட்டார். நிறைய பேர் வந்து பயந்துட்டு இருப்பீங்க. ஐயோ சிம்மராசிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி வருது, அவங்களுக்கு ஏதாவது ஆபத்து வருமா, எங்களுக்கு ஏதாவது ஆபத்து வருமா, இந்த மாதிரி நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. சனி பெயர்ச்சியால் விருச்சிக ராசிக்கு எந்த ஒரு ஆபத்தும் கிடையாது. கண்டிப்பாக வாழ்க்கையில் இந்த ஆண்டு நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் போவீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். பெண்களாக பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல மதிப்பு உண்டாகும். திருமணமாகாத நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆண்டு வரன் கண்டிப்பாக தேடி வரும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலான நபர்களுக்கு பெரும்பாலும் திருமணம் ஆகிறதே கிடையாது. வயசு கேட்டிங்க அப்படின்னா ஒரு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு சொல்லுவாங்க. ஏன்னு பார்த்தா விருச்சிக ராசிகளுக்கு மட்டும் பெண் அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரமாக கிடைக்கிறது இல்லை. வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக உங்களுக்கு பெண் நிச்சயமாக அமையும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறு வாழ்க்கை அமையும். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை இழந்திருப்பாங்க. அவங்க அடுத்த மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா, இல்லை கணவனை இழந்திருப்பாங்க, அடுத்து ரெண்டாவது மேரேஜ் பண்ணால் சொசைட்டி ஏதாவது சொல்லுமா, நம்ம பண்ணலாமா, அந்த மாதிரி வந்து நிறைய பேர் கன்ஃபியூஷனாக இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வாழ்க்கை துணை இழந்தவர்களுக்கு நிச்சயமாக மறு வாழ்க்கை விரைவில் அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு மேரேஜ் ஆகி நாலு வருஷம் ஆயிருக்கும், அஞ்சு வருஷம் ஆயிருக்கும். உள்ள பார்த்தீங்கன்னா வந்து கர்ப்பப்பையில் கட்டி இருக்குன்னு சொல்லுவாங்க, பிசிஓடி ப்ராப்ளம், இந்த மாதிரி நிறைய பிரச்சனை பெண்களுக்கு சார்ந்து இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா வந்து குழந்தை பாக்கியம் கொஞ்சம் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கும். ஆனால் வந்து சமூகம் பார்த்தீங்கன்னா அதை வந்து வேறு மாதிரி இப்போ சொல்லுவாங்க. கண்டிப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு நிச்சயமாக எல்லா பிரச்சனையும் நிவர்த்தியாகி உங்களுக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும்.
விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில் கடந்த ரெண்டு வருஷமாக வந்து நடந்து வச்சு சொல்லணும்னா வாழவே பிடிக்காத ராசினா அது வந்து விருச்சிக ராசிக்காரங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு நாள் துன்பம் கிடையாது, ஒவ்வொரு நாளுமே வந்து கஷ்டப்பட்டு தான் இருக்கீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக குரு பகவான் கொடுப்பார். அது மட்டும் கிடையாது, நீங்கள் பெரும்பாலான விருச்சிக ராசிக்காரங்க கடன் பிரச்சனையில் நிறைய பேர் சிக்கிறீங்க. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக ஆடம்பர தேவையும் அதுக்கப்புறம் வந்து தேவையில்லாத மது போதை இந்த மாதிரி தவறான தீய பழக்க வழக்கங்கள் தீய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் இருக்கிறதுனால நிறைய விருச்சிக ராசிக்காரன் வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகுது. அவங்களுடைய வாழ்க்கை மட்டும் கேள்விக்குறியாகிறது இல்லாமல் அவங்க ஃபேமிலியோட வாழ்க்கையும் அந்த இடத்துல கேள்விக்குறியாகுது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி தவறான செயல்களில் ஈடுபடாமல் இருந்து வெளியே வந்து அப்போ தான் வந்து உங்கள் ஃபேமிலியும் நல்லாயிருக்கும், உங்களுடைய உடல் ஆரோக்கியம் நல்லாக மேம்படும். நிறைய பேர் இந்த தவறான வழியில் போய் சிக்கிக்கிறீங்க, அதிலிருந்து வெளியே வர முடியாமல் ரொம்பவே வந்து கஷ்டப்படுறீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த தவறை வந்து நீங்கள் கண்டிப்பாக திருத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மாறும். கடந்த இரண்டு வருடமாக வந்து நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதே மாதிரி கஷ்டத்தை கொடுத்துருமா அப்படின்னு பயந்துக்கிட்டே இருக்கிறீங்க. நீங்கள் நீங்கள் கரெக்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் கண் கண்டிப்பாக வராது.